ஓய், கொன்னனார கண்டு தங்கச்சிக்கு மாப்பிள்ளை கிட்டலன்னா வேண்டாம் ஓய். எனக்கு தங்கச்சிக்கு 1000 மாப்பிள்ளை நான் கொண்டு வருவேன் ஓய்.
இங்கே இருங்க, இனி உம்முன்னு இருந்துட்டு ஒன்றும் காரியம் இல்லை. எனக்கு கொண்டம் போய் என்ன மாப்பிள்ளை பார்க்க தொடங்கியாச்சு. பின்ன என்ன வீட்டுல கிடக்க இவன் கூட சேர்ந்து கிடந்து துள்ளியா. ப்ளீஸ் ஒரே ஒருக்கா வந்து கேட்டு பாருங்க.
குட்டை, உன்னை கட்டணும் எங்கி செல்லு, நான் இப்ப கட்டியேன். அல்லது உன்னை கொண்டாண்ட வந்து என்ன கொஞ்சிட்டு இருக்க கொண்டு ஐயா. அவன் ஆளு கூட்டத்துல வச்சு தெண்டு முண்டு சொல்லுவான், என்ன பறி எடுப்பான், என்ன மயிருக்கு?
இல்லையே ஆம்பளை இப்படி சொல்லிய, ஒரே ஒருக்கா வந்து கேட்டு பாருல. அவன் உன்னை பறி எடுத்தனங்கி அடுத்த செகண்டே நான் உன்னை கூட இறங்கி வரல.
சரி, நீ இத்தனை சொல்லியாண்டு அந்த கிறுக்கு பயல்ட்ட நான் வந்து பேசி.
டேய், உனக்கு எத்தனை சங்கூச்சம் உண்டங்கி என்ன வீட்டுல வந்து என்ன தங்கச்சியை பொண்ணு கேப்ப சாவுற.
கிறுக்கன் அவனே தங்கச்சி அவன்கிட்ட பொண்ணு கேட்க வர்றது வேற யார்கிட்ட கேட்க வர்றதுக்கு?
கொப்பனை பணத்தை விற்று தின்னிய உனக்கே என்ன தங்கச்சி கேக்குதால?
டேய், எதுக்குற சவுட்டியா? உன்னை தங்கச்சி தான் என்ன பொண்ணு கேட்டு
டேய், உனக்கு சாக்கால தம்புற.
அந்த பையன் சொல்லி உள்ளேதான். நானும் அந்த பையில 2 வருஷமா லவ் பண்ணேன்.
லே மோனே, யாம்புல மோனே, கைய வெட்டுற எவ்வளவு ரத்தம் போகுது.
உண்டாக்கு நம்ம ஓடி போய் நிக்கியா, அது உனக்கு குழப்பம் இல்ல. எள்ளு போல ரத்தம் வந்ததுக்கு ஏங்கி சாவிய.
செத்த சாவாம நீ என்னத்துக்கிட்டு இருக்க சாவாம? அந்த போய் பல்லு எடுத்தோம் போகாம உன்னை படிச்ச வச்சு இவ்வளவு தூரம் ஆளாக்குனா இல்லாட்டி.
சும்மா இரு, ஆட்டாத. உங்களை இல்ல நான் ஒரு பண்ணக்காரி. உங்களுக்கு சும்மா வீடு தூக்கணும், பாத்திரம் தேய்ச்சணும், சோறு வச்சணும். உங்களுக்கு பண்ண செய்ய தானே உண்டாக்கிட்டு இருக்கு. ஏன் அந்த பையன் லைன் அடிச்சா இல்ல, அவரையும் கட்டி கொடுத்தே இல்ல. நான் லைன் அடிச்சா உங்களுக்கு என்ன குழப்பம்?
குட்டை டூக்கே தங்கச்சி கேட்டுக்கிடுங்க, கேடிஎம் பார்த்து லைன் அடிக்காதுங்கட்டி, பையனுக்கு ஏடிஎம்ல காய் இருக்கான்னு பார்த்து லைன் அடிங்கட்டி. எம்மா தங்கச்சி சின்ன வயசுல என் தோளு மேல அப்பா சொல்லுப்பா, அண்ணே நீ சொல்லுனே.
காதலிக்கிறது தப்பு இல்ல, அவனை காதலிக்கிறிய அதான் தப்பு.
கொஞ்சோண்டு.